Experience working with Mufasa?
ரொம்ப நாள் கழிச்சு பத்திரிகையாளர் நண்பர்களை, ஊடக நண்பர்களை பார்க்குறேன், சந்திக்கிறேன். அஹ் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் மரியாதையும் நன்றியும். Thanks to Disney for this great opportunity. That's what, அதுதான் ஃபஸ்ட்டு எங்கள் எல்லாருக்குமே வரும். Thanks to Disney தான் வரும். ஏன்னா it's a great honour. ஏன்னா டிஸ்னி வந்து உண்மையாகவே பெரிய வரலாறு படைச்ச ஒரு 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 லோகோ அது. ஏன்னா அவங்க தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிக்கி மவுஸ்லேருந்து இந்த அனிமேஷன் அந்த இதுவே கொண்டு வராங்க. இப்போ லயன் கிங்கில் வந்து முடிஞ்சிருக்கு, அஹ் முடியல, இப்போ வந்திருக்கு. ஸோ அதில் நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அதுக்கு ஒரு வாய்ஸ் கொடுத்துருக்கோன்றது வந்து இவங்களோட சேர்ந்து எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நான் நடிக்கிறதுக்கு முன்னால் எனக்கு நடிப்பு வாய்ப்பு வராதுன்னு டப்பிங் ஆர்டிஸ்டாக தான் நான் வந்து என்னுடைய அஹ், சினிமா துறையை நான் ஆரம்பித்தேன். நான் அப்போ நான் ஃபஸ்ட்டு பேசுனதே வந்து ஒரு பாம்புக்கு தான். ஆரூர்தாஸ் அவர்கள் வந்து எங்களையும் வாழ விடுங்கள்னு ஒரு மிருகங்கள் ஒரு ஒரு பா ஒரு இந்த தெருவில் குரங்கு அஹ், பாம்பெல்லாம் வச்சு விளையாட்டு காமிப்பாங்களே, அவங்க கிட்ட இருந்து இதெல்லாம் தப்பிச்சு போயிடும், அவங்களுக்குள்ள நடக்கிற கதை. அதில் வந்து நான் வந்து பாம்பாக தான் ஃபஸ்ட்டு நடித்தேன். ஸோ இப்போ வந்து சிங்கத்தில் நின்று இருக்கு. So I was too excited when I got this. ஏற்கனவே நீங்கள் சொன்ன மாதிரி ஆஹ், அந்த பிக் ஜெயண்ட், அதில் வந்து ஸ்பீல்ஸ்பர்கோட படம், அதில் வந்து அந்த முக்கிய கதாபாத்திரத்துக்கு நான் தான் பண்ணேன். பட் ஆனால் இதில் வந்து ஒரு ஒரு மிருகம்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது you don't feel that they are animals இல்லையா? அது எங்களை விட பெரிய பெரிய நடிகர்களாக இருக்குது. அதுக்கு வாய்ஸ் கொடுக்கறதே it was very interesting. So it was very nice. There was learning from both the sides. Vivek உண்மையாகவே வந்து ஏன்னா ஆஹ், வழக்கமான ஒரு டப்பிங் படம்னா அது வந்து வார்த்தைகளை போகிறது ரொம்ப ஈஸி. ஆனால் ஒரு சிங்கத்துக்காக மனிதர்கள் அல்லாத ஒரு முகம்னும் போது அதனுடைய லிப்பு அசைவுன்றது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நம்ம எல்லாருமே அதான் என்ஜாய் பண்ணியிருப்போம் இல்லையா? ஏன்னா லிப்புன்னா ஒரு யார் யாருடைய லிப்பு இருந்தாலும் அதை பார்த்து பேசிடலாம். ஏன்னா இது ஒவ்வொரு லிப்பும் ஒவ்வொரு மாதிரி இருக்கு. குரங்குக்கு ஒரு மாதிரியா இருக்கு, சிங்கத்துக்குள்ளேயே வேற வேற மாதிரியா இருக்கு. But it was a great learning. நான் குரங்கு குரங்கு அஹ் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா குரங்குல இருந்தா மனிதன் பிறந்தான், அதனால கொஞ்சம் ஈஸியா இருக்கும்னு நினைச்சேன். Okay, so so I am so excited. ஒரே ஒரு நிமிஷம் அதிகமாக இருந்துச்சுன்னா நான் ஒரு ஒரு முக்கியமான விஷயத்தை I want to thing.
Yes, sir, please, sir, please.
Ashok செல்வனுக்கு தெரியும், I always wanted to theoritise the way of acting in Tamil films. அதை பற்றி நிறைய பேசியிருப்பேன் நான். ஒவ்வொரு காலகட்டத்துலையும் நான் வந்து இதை தியரட்டைஸ் பண்ணணும், இதுக்கு ஒரு ஒரு தியரி கொண்டு வரணும்னு நான் வந்து அப்பப்போ முயற்சி பண்ணுவேன். ஏன்னா நான் நடிகனாகும் போது இதெல்லாம் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிச்சுன்னும் போது ரொம்ப நாளைக்கு முன்னால் வந்து.